السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. صلوا على النبي اللهم صل على سيدنا محمد. ുംരുണെ അല്ലാ നമ്മുടെ ഹബീബ് നായകം ചക്രവർത്തി ആകിയായകം സാഹു അലേഹി വസം അവരുടെ പുനിതം മിക ഉമ്മ അംഗത്തിനായി ആക്കിയാൽ പുതിയ അവിടെ അവർ അള്ളാവി അത് ഉണ്ടാവുക അലഹമുല്ലാ അത് മറ്റുമിൻ്റെ നായകം സല്ലാഹു അലേഹി വസം അവ அப்படியே பின்பற்றி வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தன் உங்களுக்கும் எனக்கும் தந்திவானாக அன்பானவர்களே நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம் இன்று நாயகம் செல்லலாகும் அழகி வசல்லம் அவர்கள் தூங்கி எழுந்தவுடன் எவ்வாறு செயல்கள் செய்வார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம் அன்பானவர்களே செல்லாகும் அழேஹி வசல் அவர்கள் தூங்கி எழுந்தவுடன் தனது கரங்களை கொண்டு முகத்தில் தளவுவார்கள் முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ் ஃபஸ்தத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜலஸ யம்சஹு நௌ அன் வஜிஹி பியதிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்தில் இருந்து விழித்து விட்டால் எழுந்து அமர்ந்து அவர்கள் தன்னுடைய கரங்களை கொண்டு தன்னுடைய முகத்தில் தடவுவார்கள் அப்பொழுதுதான் முகத்தில் தடவுவது ஏற்பட்டு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும் என்பதற்காக இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள் அதற்கு பிறகு ராயம் சலாஹர் வசல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அல்லதி அவன் எப்படியா பட்டவன் என்று சொன்னால் அஹ்மா அம்தானா இந்த மௌத் இந்த சிறிய மௌத்திற்கு பிறகு மீண்டும் எங்களை ஹயாத்தை கொடுத்து இருப்பினாய் அப்படியாகப்பட்ட பட்ட அனைத்து புகழும் உண்டாவதாக வைலகி நுஷூர் இன்னும் அவரின் பக்கமே மீதுவோது இருக்கிறது என்பதாக நாயகம் சல்லும் அலேஹி இந்த துவாவை ஓதுவார்கள் அலஹமது என்பதாக இந்த துவாவை ஓதுவார்கள் அன்பானவர்களே நாம் இந்த துவாவை மரணம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு சிலர் மரணம் இருந்தும் அதை நாம் தூங்கி எழுந்தவுடன் ஓதாமல் இருந்து கொண்டிருக்கிறோம் எது எதெல்லாம் சொல்லல்லாஹும் அழகம் அவர்களுடைய சுண்ணத் என்று நமக்கு தெரிய வருகிறதோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நடக்க வேண்டும் அப்படி எடுத்து நடப்பதின் காரணமாகத்தான் அல்லாஹுடைய நேசத்திற்கு ஆளாகுவோம் நேசராக நாம் ஆக முடியும் பிறகு அப்பகுப்பு செய்வார்கள் தூங்கி எழுந்தவுடன் ரசோலுல்லாய் சொல்லுங்கள் மிஸ்வாக்கு செய்வார்கள் இவ்வாறாக தூங்கி எழுந்தவுடன் நாயகம் சொல்லல்லாஹெல்லம் அவர்களுடைய சுண்ணத்தான அந்த செயல்களை நாமும் பின்பற்றினோம் என்று சொன்னால் முன்னாள் சொல்லி காமிச்சோம் ஆளாக்கும் நம்மளை என்பதாக சொல்லி காமித்தோம் இப்ப ரசுலு அவர்கள் செய்ததை கொண்டே நாமும் தூங்கி எழுந்து நம்முடைய முகத்தை தடவி அந்த துவாவை மிஸ்வாக் செய்வது என்பதும் ரசூலுல்லாஹ் சலுல்லாஹ் அலைவர் அவர்களுடைய சுண்ணத்தான காரியங்கள் ஒன்றாக இருக்கிறது அவைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு அல்லாஹ் தாலும் அனைவருக்கும் தோக்கி செய்வானாக وآخر دعوانا الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته